தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்ஷய திருதியை எப்படி இருக்க போகிறது? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நண்பர்களே, ராசிநாதனே குரு. நீங்களே குரு. ராசிக்காரர்களுக்கெல்லாம் எது பணம் தரக்கூடிய விஷயமாக இருக்கும்? அட்சய திருதி அன்னைக்கு சனி பகவானுடைய அருள் அதாவது அக்ஷய என்றால் என்ன பொருள்னா அல்ல அல்ல குறையாத என்று பொருள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்ஷய திருதியை எப்படி இருக்க போகிறது? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நண்பர்களே, ராசிநாதனே குரு. நீங்களே குரு தான். குரு தான் உங்களுடைய அப்பா, ஃபாதர் ஆஃப் உங்களுடைய அப்பா. எங்களுக்கெல்லாம் அப்பா மாதிரி, உங்களுக்கு அப்பாவே அவர் தான் என்பதால் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் எது பணம் தரக்கூடிய விஷயமாக இருக்கும்? அட்சய திருதி அன்னைக்கு என்ன வாங்கும்? நிறைய பேர் நினைத்துக் கொள்கிறீர்கள் நண்பர்களே, அன்றைய தினம் நீங்கள் வந்து இது வாங்கினா சிறப்பு, தங்கம் வாங்கினா சிறப்பு, அல்லது வைரம் வாங்கினா சிறப்பு, வெள்ளி வாங்கினா சிறப்பு போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் நினச்சிக்கிறீங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டு கூடிய சனி பகவானுடைய அருள் பெற்று நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு வந்து மிகுந்த பலன் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். ரெண்டு கூடிய சனி பகவானுடைய அருள் அதாவது அக்ஷய என்றால் என்ன பொருள்னா அல்ல அல்ல குறையாத என்று பொருள். காதல், அன்பு, இறைவனுடைய பக்தி போன அல்ல அல்ல குறையாது, எடுக்க எடுக்க தீராததெல்லாம் அக்ஷய திருதி என்று பொருள். அந்த அக்ஷயா என்று பொருள். அதனால தான் அக்ஷயா அப்படிங்கலாம் சொல்லுவாங்க. பேர்கள்லாம் கூட அக்ஷயான்னு வச்சுப்பாங்க. அப்போ வந்து அந்த அக்ஷயம் அப்படின்னா என்னன்னா அப்படி. இப்போ இந்த அக்ஷய திருத்தியை என்னன்னா அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் நாள திருத்தியைன்னு நம்ம சொல்றோம். அப்போ அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு யாரெல்லாம் யோகா, சாட்சாத் செவ்வாய் பகவான் யோகாதிபதி, இவர் தான் யோகாதிபதி. அப்போ பாக்யாதிபதி சூரியன், சூரியன் செவ்வாய். வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லுகிறது? அட்சய திருதி அன்னைக்கு தானங்கள் செய்வது சிறப்பு, அல்லது எளிய பொருட்களை வாங்குவதே சிறப்பு என்று சொல்லுகிறது. அப்ப செவ்வாய் சம்பந்தப்பட்ட ஒரு வேல்ங்க, ஒரு வேல், வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, முருகனுடைய வேல் நீங்க வாங்கினீங்கன்னா சிறப்புங்க. அன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமானுடைய வேல் வாங்குறது ரொம்ப சிறப்பு.
ஒரு சின்ன வேல் வாங்க, அது வாங்க முடியாத சிம்பிள், அவ்வளோதான். அல்லது சூரியனுடைய பிரதிமை முகம் இருக்கு பாருங்க, அழகா ஒரு வெள்ளிலேயோ அல்லது வந்து நீங்கள் செம்புலேயோ வாங்கலாம், தாமரத்தில் கூட வாங்கலாம். சூரியனுடைய முகம் அப்படி பிரகாசமாக அப்படி வாங்க. அது வாங்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அட்சய திருதி அன்னைக்கு உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சனீஸ்வரனுடைய விஷயங்களாகப்பட்ட எதை நீங்கள் நகைகளாக அல்லது பொருட்களாக வாங்குறதெல்லாம் ரொம்ப சிறப்பு. சனீஸ்வரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன பொருட்களாக வாங்கலாம்னா, ஒரு இரும்புல அன்னைக்கு வந்து அட்சய திருதி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இரும்பை டச்சே பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுன்னா நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் இரும்பை வாங்கி சிவன் கோயிலுக்கு தானம் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? நல்ல இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த வானொலி, இரும்பு வானொலி, அந்த மாதிரி வாங்கி நீங்கள் யாருக்கு தானம் பண்ணலாம்னா சிவன் கோயிலுக்கு, மடப்பள்ளிக்கு தானம் செய்யலாம். மிகுந்த சிறப்பு. சனி பகவானுடைய பாதம், சுவாமியோட பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பாதம் வாங்கிறது நல்லது. அப்போ பாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அன்று நீங்கள் வாங்குவது சிறப்பு. பாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னா என்ன? தங்க, நீங்கள் வந்து பாதத்தில் அந்த மெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அன்றைய தினம் மெட்டி எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. சனி 2 கூடியவர் என்பதால் மெட்டி, கொலுசு போன்றவை எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதை நீங்கள் வாங்கினாலும் அன்றைய தினம் இது ரொம்ப சிறப்பு. ஒன்றும் முடியலன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் கருப்பு கலர் வேஷ்டி அல்லது கருநீல வேஷ்டியை வாங்கி பிரம்மச்சரிகள், அதாவது வந்து இப்போ வந்து கோயிலில் வேலை பார்ப்பாங்க, கோயிலில் வேலை செய்கிற கல்யாணம் ஆகாத இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வேஷ்டி துணி வாங்கி கொடுத்தீங்கன்னா சனிக்கு மிகவும் பிடிக்கும். என்றைக்குமே சனி வந்து இந்த பிரம்மச்சரிய கடவுள்னு சொல்லுவாங்க. அதனால தான் பிள்ளையார், ஆஞ்சநேயர், ஐயப்பன்லாம் சனீஸ்வரன் கண்ட்ரோல் ஆவாங்க. சனீஸ்வரனுக்கு அவங்க மேலே ஒரு மரியாதை, அவர்களுக்கு வாங்கி தர்றது ரொம்ப சிறப்பு. இந்த முடி இருக்குது பாருங்க, கையில் கட்டுற முடி. சில பேர் வந்து இந்த யானை முடியெல்லாம் சொல்லுவாங்க, அதை கையில் கட்டிக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த வெள்ளி காப்பு மாதிரி, வெள்ளி காப்பு முதல்ல இந்த யானை முடி வச்சதெல்லாம் கட்டினா ரொம்ப சிறப்பு. உண்மையிலேயே அது உண்மையாக பொய்யோ, ஆனால் நிறைய பேருக்கு அது பளிச்சிருக்கு. எப்படின்னா, அந்த யானை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 கூடிய புதன், 7 10 கூடியவர். அன்றைய தினம் புதனுடைய அனுகிரகம் யானை, அதனுடைய இதெல்லாம். ஸோ அந்த தந்தம், யானை தந்தத்தால் செய்யப்பட்ட சிலைகள்லாம் இருக்குது பாருங்க, அதில் வந்து வெள்ளி ஆபர், அதில் அந்த தந்தத்தால் செய்யப்பட்டது வந்து கழுத்தில் மாட்டுறது, ஒரு சின்ன பல்லு மாதிரி இருக்கும். சில பேர் புலிப்பல்லெல்லாம் கூட போடுவாங்க. இந்த அதெல்லாம் சனி தான், அந்த புலிப்பல் மாதிரி போடுவாங்க. அல்லது அழகாக அப்படி ஒரு கொக்கி மாதிரிலாம் போடுவாங்க, ஒரு ராஜா மாதிரி இருக்கும், அப்படி டிக் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் தங்கத்தில் சேர்த்து போடுறது சிறப்பு. ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வெள்ளியில் டீல் பண்ணாதீங்க, எதையும் தங்கத்திலே டீல் பண்ணுங்கள். தங்க செயினில் தந்தம், யானை தந்தத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் நீங்கள் பண்ணலாம்.
அதே மாதிரி சூரியனுடைய விஷயம், மாணிக்கம் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். பவழம் பதித்த இதை நீங்கள் பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுங்க, நீலம் பதித்த மோதிரம்லாம் வாங்குறாங்க. நீலம் அது தயவுசெய்து போயிடாதீங்க, நீலம் பக்கம் போடு. நீலம் கையில் போடுறதும் ஒன்று தான், பாம்பு நாகப்பாம்பு எடுத்து கழுத்தில் போட்டுக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா நீலக்கல்லுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன்ஸ்லாம் வந்து மிக பயங்கரமான நேர்மையுடையவராக உங்களை செக் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு பொய் சொன்னாலும் கூட்டிகிட்டு போய் தண்டனை கொடுத்துரும், ஜட்ஜு முன்னாடி நிறுத்தி வச்சிரும். நீலக்கல் போட்டு வாழ்க்கை எழுந்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். கோமேதகம் போட்டாலும் அப்படிதான். சில பேர் ராகு வராருன்ட்டு கோமேதகம்லாம் போடுவாங்க. கோமேதகம் போட்டுட்டு வீட்டுக்கே போக மாட்டாங்க, வேற ஒருத்தர் வீட்டுக்கு போவாங்க. இதான் நடக்கும். ஏன்னா ராகு வந்து கோமேதகம் போட்டு ஆக்டிவேட் ஆயிடுவார். ராகுவுக்கு பிரீதின்னு நினைச்சு நிறைய பேர் போடுறான், பிரீதி கிடையாது, ராகுவோட பலம் அதிகமாயிடும். ஸோ அப்போது இதெல்லாம் தான் உங்களுக்கு பரிகாரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த நீலக்கல் போடாமல் அப்போ நீல கலரில் இருக்கக்கூடிய வஸ்துக்கள் நீங்கள் பயன்படுத்தலாம். நீல கலர் வஸ்துக்கள் என்னது, நான் அடிக்கடி சொன்னேன், இந்த நீளத்திலேயே சின்ன சின்ன அழகான மணி இருக்கும் நீளத்தில். ருத்ராட்சம் பெஸ்ட்டுங்க, சனிக்கு ருத்ராட்சம் பெஸ்ட்டு. இதை வாங்கி நீங்கள் வந்து இவருக்கு அணிவிக்கலாம், யார் இப்போ சிவபெருமானுக்கு அணிவிக்கலாம். அந்த ருத்ராட்சம் சரி சார், சார் எங்களுக்கு என்ன வாங்கணும்னு சொல்லுங்கள் சார். நான் இதெல்லாம் எதுக்குன்னா, இப்போ நான் சொன்னது எப்படி, நான் இப்போ அடிக்கடி சொல்கிறதா, நான் மக்களோடு பிரயாணிப்பவன், உங்களுடைய சுகதுக்கங்களை பகிர்ந்து கொள்பவன். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மிஷின் ஓட்டி தான் நாங்கள் சம்பாதிக்கிறோம், இவ்வளோதான் எனக்கு வருமானம். நான் என்ன பண்ணணுங்கிறதுக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்கேனே தவிர நான் எந்த பெரிய பணக்காரங்களுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை. செவ்வாய்க்குரிய விஷயங்கள் ரெட் கலர் நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்போது நீங்கள் அன்றைய தினம் நீங்கள் இது போன்ற விஷயம், இந்த மாதிரி இந்த தானங்கள்லாம் பண்ணலாம். ஒன்றும் முடியல தங்கம் வாங்குங்க, பெஸ்ட்டு. 1 4 கூடியவர் குரு, தங்கம் வாங்க, வேறு கொஸ்டினே கிடையாது. நான் விருச்சிக ராசிக்கு சொன்னது தான் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள்லாம் ஸ்ட்ரெயிட்டாக தங்கமே வாங்கிடலாம். நீங்கள் வைரம் வாங்காதீங்க, தங்கம் தான் வாங்கணும், தங்கம் மட்டும்தான் வாங்கணும். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒன்று 3:15 to 4:15 போங்க, அல்லது சில கடைகள் சீக்கிரமாக திறந்திருக்கிறதா இருந்தால் 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே போங்க. வடக்கு திசையாக பார்த்துட்டு போங்க. வடக்கு திசையை வீட்டிலேருந்து கிளம்பும் போது. அதே மாதிரி நகை வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இது மாதிரி குரு உங்கள் வீட்டில் யாரை நீங்கள் குருவாக நினைக்கிறீங்களோ அவர்கிட்ட கொடுத்து வாங்கிக்கிறது. உங்கள் வீட்டில் இல்லை, நீங்கள் யார் குருவாக நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கிறது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். 10 கோடி இருந்ததுன்னா அப்பாட்ட கொடுத்து வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி வந்து பெரும்பாலும் வந்து நீங்கள் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போங்க. நம்பர் 3 டச் வர மாதிரி, 3 கூட்டுத்தொகை 3 வர்ற மாதிரி ஒரு டைமில் கிளம்பி போங்க. எல்லாம் செய்யுங்க, சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். டைரக்டாக என்னை அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாம். வார வாரம் வருகிறேன், என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.